எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட இன்னைக்கு doctor Tirupati sir Thanjavur J K pet ஷாப்லேருந்து வராங்க. ராஜேஷ் தம்பியும் டாக்டர் திருப்பதி சாரும் வராங்க. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சிறப்பாக நம்ம தடுப்பூசி, ஃபஸ்ட்டு ஊசி, செகண்ட் ஊசி, தேர்டு ஊசி, ராபீஸு எல்லாமே எல்லா பிள்ளைங்களுக்கும் ஊசி போட போகிறோம்மா அன்னைக்கு.
அவங்க தாமரை, இவ மல்லிகை.
ஓ, இவங்க மல்லிகையா? நீ மல்லிகையாடி? மல்லிகை வாசனையா இருக்கே. வாங்க தாமரை வாங்க. தாமரைக்கு வருத்தம் இருக்காது. ஆ,
அதாடி
ஒரே தாமரை வாசனையாக இருக்கிறது. நம்ம வீட்டுக்கு போமா? ரவுண்டு போமா?
தங்க பொண்ணு,
தங்க பொண்ணு இல்லை.
தங்க பொண்ணு, தங்க பொண்ணு ஊசி போட்டுக்கம்மா.
பரவாயில்ல.
ம் பொண்ணு பொண்ணு ம் ஈரமா இருக்க அப்படின்னு ஜாக்கி ஜாக்கி ஆ சுமையா போட்டாச்சு. தாரா தாரா போட்டுக்குங்க. ம் இது ஒன்றும் செய்யாது.
தார அருமையான தேய்ச்சுங்க தேய்ச்சு.
தாரகை வா போட்டுக்கடா சாமி.
பாடி செல்லமே தங்கமே வைரமே அப்படி குட்டி அவ்வளவுதான்.
இது வந்து லேனா. லேனா திரும்ப.
லேனா
சிந்து. கில்லி போட்டுக்கடா. சரிம்மா. கில்லிக்கு போட்டாச்சு. ஆமாண்டி. கொதி கொதி கொதி. ரோசி Rosie.
Very good, very good. அவ்வளவுதான். தேய்ச்சி விட்டுருக்காங்க.
தோல் இவ்வளோ ரஃப்பா இருக்கு.
ஒயிட்டிங் ஒயிட்டிங் ராஜி.
ஆ சரி, போட்டு போதும்.
அதெல்லாம் போட்டுக்குவாளுங்க.
நல்ல பிள்ளை.
அவ்வளவுதான்.
ஆ மூணாவது ஊசி.
மூணாவது ஊசி.
இரு இரு. சமத்து பிள்ளை ஜில்லா.
இதுக்கு என்னன்னா?
அதுக்கும் இதுதான்.
ம் தேய்ச்சுக்க. பரவாயில்லையா? சரி,
போட்டாச்சு.
ம் மூணாவது ஊசி, மூணாவது ஊசி போட்டுருங்க.
இப்படி புடிமா.
என்ன? இரு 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 இரு. எங்க வலிச்சிச்சு? எங்க வலிச்சிச்சு? எங்கன்னு சொல்லு, எங்கன்னு சொல்லு. அங்க போயிடலாம்.
எனக்கு ஒன்றும் வாய்.
மடியே கொடி. சரிடி சாமி.
இது
இரு. சரி.
இல்லை, பூஸ்ட் மட்டும் அவ்வளோதான்.
ம்
இது
ரெண்டு பூஸ்ட் ஊசி ஒண்ணே ஒண்ணு, அவ்வளோதான். இனிமேல் பெரிய பிள்ளைங்க தான். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஆப்ரேஷன் பண்ணவன் பார்த்து போடுங்க.
அப்படியா?
ம் போட்டுக்கடி சாமி. அப்பா
பயப்படாதடி, ஆபரேஷன் முடிச்சுட்டேன்.
ரெண்டு போட்டாச்சு. ஒன்றும் செய்ய மாட்டேன். வைரவி, வைரவி.
அப்படியே தட்டுங்க, அப்படியே தட்டுங்க, அப்படியே தட்டுங்க, அப்படியே தட்டுங்க.
சரி சரி.
இது மட்டும் தானே?
ம்
இது மட்டும் தானே?
ஆ, தடுப்பூசி மட்டும்.
ம் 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 ம்.
உனக்கெல்லாம் வலிக்காது, உனக்கெல்லாம் சும்மா லைட்டா ஏறும்.
ஆ சரி, ஏறினாங்க, போட்டுட்டாங்க, கிளம்புறாங்க.
சரி, போடு, பூசி போடுங்க. சரி, போடுங்க.
வரத்துக்கு வரத்துக்கு அது வரத்துக்கு
ஆ,
இப்ப இப்போ
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு நானூறு.
சமத்தா போட்டுக்கிட்டாங்களா? எல்லாருக்கும் புக்கு போட்டாச்சு. பிள்ளைங்களுடைய புக்கெல்லாம் பார்த்தீங்களா? ஐம்பத்தஞ்சு புக்கு இருக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டு முடிச்சாச்சு. பிள்ளைங்க நல்லா தடுப்பூசி சமத்தாகவும் நல்ல விதமாகவும் ரேபிஸ் போட்டுக்கிட்டாங்க, தடுப்பூசி போட்டுக்கிட்டாங்க. பூஸ்ட் ஊசி போட்டவங்களும் போட்டுக்கிட்டாங்க. ஹெல்ப் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் உங்கள் சார்பாக பிள்ளைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி, ரேபிஸு எல்லாம் பூஸ்ட் ஊசி எல்லாம் போட்டாச்சுமா. ரொம்ப சந்தோஷம். ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.